திரு கனகராஜ், தொடர் தோல்வியை அதை கொஞ்சம் கூட சுய பரிசோதனை பண்ணலன்னு ஒன்று.
அதாவது இல்லை
அகமது படேலுடைய பையன் ஃபைசல் அகமது படேல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராகுலும் பிரியங்காவும் அந்த கட்சி பொறுப்புகளிலிருந்து விலகணும், தொடர் தோல்விகளும் அவங்களால தான், அவங்க தான் காரணம், அவங்கள விட திறமசாலிகள் சசி தரூர் போன்றவங்களாம் நிறைய இருக்கிறாங்க, ஆனால் அந்த கட்சி பயன்படுத்தவே இல்லை அப்படிங்கிறார்.
இல்லை அவரை பொறுத்தவரையிலும் அவருக்கு குஜராத்தில் பாருச்சுன்ற தொகுதியில் சீட்டு கொடுக்கல. சீட்டு தரப்படாதனால அவர் விரக்தியில் அப்போவே ஒரு கமெண்ட்டு போட்டார் Congress கட்சியை எதிர்த்து. இந்த மாதிரி நான் தொடர்ந்து Congress கட்சிக்கு எங்கள் அப்பா தந்தையார் உழைத்தார், நானும் உழைப்பேன், நான் இருக்கிறேனா இருப்பேன் அப்படின்னு ஒரு இது சொல்கிறார்
கட்சியில தான் இருக்கிறேன், ஆனால் கட்சிக்காக நான் வேலை செய்ய மாட்டேன்,
அப்படின்னு சொன்னார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் 12/8/25 இந்த நாடு வந்து கரங்களில் இல்லைன்னு சொல்லிட்டு அதில் உதாரணத்துக்கு அவர் என்ன சொன்னார்னா, இன்ஃப்ளேஷன் பற்றியும் இன்றைக்கி இந்தியாவில் இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்குது, அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாகிடுச்சு, எல்லா நிறுவனங்களும் மத்திய அரசு நிறுவனங்கள், அதாவது நீதித்துறை, எல்லா துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை போன்ற எல்லா துறைகளும் இன்றைக்கு அரசாங்க ஏவல் துறையாக மாறிவிட்டது அப்படின்னு அந்த கருத்தை பதிவு பண்ணியிருந்தார்.
பாதுகாப்பான கரங்கள்ல இருக்கு.
அது மட்டும் இல்லை, அவர் அன்னைக்கு 12/8/25 சொல்லும்போது ராகுல் காந்தி is very bold perfect opposition leader அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ அவருடைய கருத்தில் நம்ம என்ன இப்போ எடுத்துக்கிறோன்னா ஒரு ஆதங்கம் இல்லைங்க,
இன்னைக்கு வந்துருவோம். அப்படி சொன்னவர் தான் தகுதியற்றவர்ங்கிறார் அந்த ராகுல் காந்தியை
தகுதியற்றவர்னு அவர் சொல்லிங்க, அவருக்கு ஆதங்கம்.
இன்னைக்கு.
அச்சி அன்னையிலேருந்து மாறுபட்ட கருத்துக்களை சொல்கிறார்.
அதில் அதை அவர் நல்லபடியாக சொன்னதை ஏற்றுக்கிட்டீங்க.
தந்தை இருங்க, தன் தந்தை இறந்த பிறகு பதவி அவர்களுக்கு குஜராத்தில் அவர் மெயின் இது போஸ்ட் கேட்டிருக்கலாம், விரும்பி இருக்கலாம். இப்போ அதை விட அவங்க சகோதரி என்ன சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய சகோதரி என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமில்ல, அவங்க மும்தாஜ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் தொடர்ந்து Congress கட்சியில் பயணிப்போம், Congress கட்சி தான் ஆட்சிக்கு வர வேண்டும், குஜராத்தை ஆள வேண்டும், இந்தியாவும் ஆள வேண்டும் என்று என் சகோதரர் ஏதாவது சொல்லியிருந்தால் அதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி.
சரி, அகில இந்திய அளவில் இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தின்னு வர்றப்ப அகமது படேலுக்கு அப்புறம் ஃபைசல் அகமது படேல் வர்றதுல என்ன தவறு?
இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, கட்சியில் உட்கட்சி பூசல் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். நீங்கள் இப்போது ஒவ்வொரு கட்சியிலும், அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு பிஜேபியாக இருந்தாலும் சரி, பிஜேபியிலேயே இப்போ கமெண்ட்டு, இப்போ ஒரு மாநில தலைவரை எதிர்த்து ஒரு கமெண்ட் போடுறாங்க ஒருத்தர், அவரை நீக்கணும். பிரவீன் ஐடி செக்ரட்டரி நீக்கியிருக்காங்க, இது நீக்கினாங்க. அவர் சில மாநில தலைவருக்கு எதிராக சில விஷயம் செஞ்சதுக்காக. அதுபோல் எல்லா கட்சிகளிலும் இருக்கின்றது. நம்ம இப்போ ஏன் அன்னைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இருக்கும்போதே, முதலமைச்சராக இருக்கும்போது சஞ்சய் ஜோஷிக்கு அவருக்கும் நிழல் யுத்தம் நடந்தது குஜராத்தில், அன்னைக்கு நடந்தது. அதே போல் மதன்லால் குரோனா எல்கே அத்வானிக்கும் வாஜ்பாய்க்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தது. அது மட்டும் இல்லை, இப்போ 4 ஸ்டேட்டில் மணிப்பூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரன் சிங் அண்ட் பிசான்ஜித் அவருக்கு கருத்து வேறுபாடு, முதலமைச்சர் கேண்டிடேட்டில் போட்டி 2 பேரும் கருத்து வேறுபாடு.
சார்
திரிபுராவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாணிக் சர்க்கார், பிப்லாப் குமார் தெப் அவருக்கும், இருங்க நான் ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன், அவங்களுக்கும் இதே போல் முதலமைச்சர் இதில் போட்டி கருத்து வேறுபாடு.
சரி
உத்தரகாண்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிசான் சிங் சுபால், திரிவேந்திர சிங் அவருக்கும் கருத்து வேறுபாடு அங்கேயும் இருந்தது, பிஜேபி ஆளுகின்ற மாநிலம். கர்நாடகாவில் எடியூரப்பாவுக்கு முன்னாடி பத்தில் யாட்னால் அவரும் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டாக ஆக போக வேண்டியவர் திடீர்னு எடியூரப்பா சிஎம் ஆயிட்டார். அப்பவும் கருத்து வேறுபாடுகள் இருந்தது. இதே போல் அஸ்ஸாமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்பானந்தா சோனாவால், பேமா கண்டு அங்கேயும் இதே போல் முதலமைச்சர் போட்டிக்காக கருத்து வேறுபாடுகள் இருந்தது.
சார், நீங்கள் அங்கெல்லாம் வேறுபாடுன்னு சொல்கிறீங்கல்ல, தொடர்ந்துட்டு தானே இருக்கு.
அது சரி செஞ்சாங்க. ஆமாங்க.
ஆனால் அவர்கள் இருங்க, ஆனால் அவர்கள் தொடர் வெற்றியை பெற்று ஒரு இப்போ பீகார் வரைக்கும் அந்த கூட்டணி வெற்றியை பெற்றிருக்காங்க.
என்னங்க
ஆனால் Congress அப்படி இல்லை, தொடர் தோல்வி 100 நோக்கி நெருங்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
சரி வெற்றி ஏங்க இருங்க, ஏங்க இப்போ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து எங்களை பொறுத்தவரையிலும் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தியை பொறுத்தவரையிலும் வாக்கு திருட்டு என்ற யாத்திரையை நாங்கள் ஏற்கனவே தொடர்ந்து இருக்கோம். தலைமை தேர்தல் ஆணையர் நியமனத்தில் இல்லை
அதை முன்வைத்த இல்லை அதை முன்வைத்து செய்த பிரச்சாரம் பீகார்ல ஈடுபடலை.
இல்லைங்க, பீகாரில் எடுப்படலாம் எஸ்ஐஆருங்க.
பீகார்ல ஒரு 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 வாக்குச்சாவடியில கூட, நான் தொடர்ந்து மீண்டும் மீண்டும் அதை கேட்கிறேன், ஒரே ஒரு வாக்குச்சாவடியில கூட என் ஓட்டு இல்லைன்னு ஒரு வாக்காளன் கேட்கல.
ஆ ஏன்
ஒரு வேட்பாளர் கூட இல்லை, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய வேட்பாளர் கூட, தலைவர் கூட இந்த ஒரு வாக்குச்சாவடியில மறுதேர்தல் நடத்துங்கன்னு கேட்கல. மிக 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 அமைதியாக நடைபெற்ற ஒரு தேர்தல்.
இல்லைங்க? இல்லைங்க, பாட்னாவில் 10 இறந்து போன வாக்காளர்கள் 10 பேர் அருமைத் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வீட்டில் உயிரோடு காஃபி சாப்பிட்டாங்க. அதை நம்ம ஊடகத்தில் பார்த்தோம்.
அதை ஏன் சார் உச்ச நீதிமன்றத்தில் வழக்குக்குன்னு போறப்ப கொண்டு போய் கொடுக்கல?
நீங்கள் ஏங்க வழக்கு நானே போட்டிருக்கேங்க இன்னைக்கு. இப்போ எஸ்ஐஆர் ஏற்று நான் என் பேரில் வழக்கு தொடுத்திருக்கேன் உச்சநீதிமன்றத்தில்.
இல்லை சார், இல்லை அதே காங்கிரசினுடைய இப்போதைய சிவகங்கை எம்பி கார்த்திக் சிதம்பரம் என்ன சொல்றாரு தெரியுமா?
அது இப்போ நம்பரிங்கில் இருக்கு. ஆ
நீங்க சொல்ற இவிஎம் மேல எந்த புகாரும் இல்லை, அதுக்கான ஒரு எந்த ஆதாரமும் இல்லை, அந்த இவிஎம் நம்ம ஆட்சியில் தான் வந்துச்சு, Congress ஆட்சியில் தான் வந்துன்னு சொல்றாரு.
என்னங்க சொல்றாரு?
அதனால அதுலலாம் சந்தேகம் சொல்றதெல்லாம் அது ஏற்றுக்க முடியாது. அதே போல எஸ்ஐஆரும் தேவையான ஒன்று தான் அப்படின்னு சொல்றாரு. Congress கட்சியிலேருந்து அந்த குரல் வருது.
ஏங்க சரி, எந்த சிஸ்டமும் சரியாக ஆப்ரேட் பண்ணால் நல்லது தான். சரியாக தலைவர்கள் அதை ஆப்ரேட் பண்ணுற தலைவர் தலைமை தேர்தல் ஆணையம் முறையாக அவர் அமர்த்தப்படலை. நாங்கள் இப்போ ஆரம்பத்திலேருந்து 2014 ஒன்றே ஒன்று தான் சொல்லிட்டு இருக்கேன். அதற்கு நானே உதாரணம் பல பல நிகழ்ச்சிகளில் உங்ககிட்ட நான் பேசியிருக்கேன், இந்த கேள்வி எழுப்பியிருக்கேன், நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். 2014 தலைமை தேர்தல் ஆணையர் அவர் நியமனத்தில் அதாவது சிஜே சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவும் மாண்புமிகு
சார், அது ஒரு இடைக்கால ஏற்பாடு தான். அது அவங்களே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாடாளுமன்றம் கூடி அதற்கு ஒரு வரைவை முடிவு செய்யணும்னு சொன்னாங்க.
ஆமா இருங்க, எங்கீங்க அதை அந்த சப்ஜெக்டை பேசவே இல்லைங்க.
நாடாளுமன்றம் கூடி தானே அதை ஒரு வரைவை கொண்டு வந்திருக்காங்க. அந்த கொண்டு வந்திருக்காங்க.
அந்த சப்ஜெக்ட் பேசினா இல்லைங்க.
அதுதானே நடைமுறையில் இருக்கு.
அந்த சார் இருங்க, அந்த சப்ஜெக்ட் இப்போ வந்து அதை நாடாளுமன்றத்தில் இப்போ இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் எழுப்பலான்னு இருக்காங்க.
நாடாளுமன்றம் கூடி தானே சார் கொண்டு வந்திருக்காங்க, திருதுப்புன்னு கொண்டு வந்தாங்களா?
ஏற்கனவே எழுப்புனாங்க. பிரச்சனை என்னன்னா, நீங்கள் அருண் கோயல் மாண்புமிகு ஏற்கனவே வந்து தலைமை தேர்தல் ஆணையத்தில் ஆணையராக பொறுப்பேற்றார். ஒரே மாதத்தில் அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போனார். ஏன் போனார்? அதற்கான காரணம் வெளிப்பட்டதா? இன்ன வரல இல்லை. சரி, நான் என்ன சொல்றேன்னா, எங்களை பொறுத்தவரையிலும் தலைமை தேர்தல் ஆணையத்தை நியமிப்பதிலேயே கோளாறு இருக்கின்றது, அதை சரி செய்ய வேண்டும். அதற்கு உதாரணமாக நான் என்ன கூறுகிறேன் என்றால், 2014 தகவல் அறியும் சட்டத்துறை தலைவராக நான் ஒரு கேள்வி எழுப்பினேன். அதில் என்ன கேள்வி எழுப்பினா, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஒரே ஒரு கேள்விதான், எவ்வளவு வாக்குகள் பதிவானது, எவ்வளவு வாக்குகள் இருக்கின்றன அப்படின்னு கேட்ட கேள்விக்கு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருந்து எனக்கு வந்த பதில் என்னன்னா, எங்களிடம் அந்த தரவுகள் தற்போது இல்லை. இது எதுவரையிலும் இல்லை, டிசம்பர் 2024 வரல இல்லை.
சரி, என்ன என்ன ரவிச்சந்திரன் குறுக்கிடுறீங்க?
ஏங்க, தேர்தல் ஆணையத்தில் எங்களை பொறுத்தவரையிலும் தற்போது இருக்கின்ற இவிஎம் மிஷின் மேல நான் குற்றம் சொல்றோம்னு நீங்க நினைக்க வேண்டாம். அதை ஆப்ரேட் பண்ற நிர்வாகத்து மேலதான் எங்களுடைய குற்றம். வந்து
Congress ஆபரேட் பண்ற வரைக்கும் சரியா இருந்துச்சு.
என்னங்க ஆபரேட்டே பண்ணலீங்க.
Congress கட்சி ஆட்சியில் இருக்கிறப்ப அவங்க ஆபரேட் பண்ற வரைக்கும் சரியா இருந்துச்சா?
நீங்க ஏங்க ஆபரேட் பண்ணியிருந்தா ஆட்சிக்கு வந்திருப்போமே. 2014 வந்திருப்போம், 2019 வந்திருப்போம்.
2014 இவிஎம் தானே, தெலுங்கானாவிலும் இவிஎம் தானே, இப்போ ராஜஸ்தான் தெலுங்கானாவிலும் இவிஎம் தானே, கர்நாடகத்திலையும் இவிஎம் தானே, இமாச்சல பிரதேசத்துலையும் இவிஎம் தானே, தமிழ்நாட்டிலையும் இவிஎம் தானே.
என்னங்க அங்க ப்ராப்பரா நிர்வாகம் பண்ணியிருக்காங்க, அதை தான் நான் சொல்றேன். ஆமாங்க.
இப்போ இடைத்தேர்தல் நடந்துச்சுல ராஜஸ்தானில், பாஜக வெற்றி பெற்ற தொகுதி. அதில் ஏற்கனவே அதில்
ஒரு சின்ன
ஏங்க
ஆமாம் ஆட்சியில் இருக்கிறாங்க, பாஜக வெற்றி பெற்ற தொகுதி. Congress வேட்பாளர் தோட்ட வேட்பாளர் தான் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு.
ஆமாங்க.
அப்போ அங்கே இவிஎம் பிரச்சனையா?
ஏங்க, இவிஎம்ஐ எதிர்த்து ஏற்கனவே டெல்லி ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் இருக்கு. எவ்வளவு இப்போ உங்களுக்கு தெரியுமா தரவு? நான் ஒரே ஒன்று கேட்குறேன்.
அது இல்லை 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 அது நான் சொல்லிடுறேன்.
இப்போ எவ்வளவு இவிஎம்
தேர்தல் ஆணையம் சொன்ன கருத்தை நான் சொல்லிடுறேன். இல்லை, உங்கள் கவனத்துக்கு, தேர்தல் ஆணையம் இது குறித்து நீங்கள் வந்து யார் வேணுமானும் தங்களுடைய ஆதாரத்தோடு நிரூபிங்கன்னு சொன்னப்போ ஒருத்தர் கூட வரல.
யாருங்க? இல்லைங்க போனாங்க.
இது போல பொது வெளியெல்லாம் தேர்தல் இந்திய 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 தலைமை தேர்தல் ஆணையர் சொல்லியிருக்காரு, யாரும் வரல, நிரூபிக்கல.
இல்லைங்க போனாங்க. அப்பாயின்மெண்ட் கேட்டா ஏங்க அப்படியெல்லாம் நீங்க பாருங்க.
காங்கிரஸோட எம்பி கார்த்திக் சிதம்பரம் சொல்லியிருக்காரு, இவிஎம்ல முறைகேடு நடக்குதுங்கிறத நான் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லைங்க இல்லைங்க, இதை இருங்க, இதுக்கு
அப்ப ராகுல் காந்தி, கார்த்திக் சிதம்பரம் நீங்களும் அதில் முரண்படுறீங்க.
இல்லைங்க, இதுக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னா, மாண்புமிகு முன்னாள் தேர்தல் ஆணையர் குரேஷி அவர்கள் நல்ல விளக்கம் கொடுத்துருக்காரு. யூடியூப்ல இன்றைக்கும் இருக்கு. அவர் என்ன விளக்கம் கொடுத்துருக்காருன்னா, ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருப்பவர் தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகம் என்று வரும்போது அவர்களுக்கு முறையான பதிலை, தவறான பதிலை கோவப்பட்டு தற்போது இருக்கின்ற தேர்தல் ஆணையர் அளிக்க முன்வரவில்லை, சரியான விளக்கத்தை கொடுக்க முன்வரவில்லை. அதாவது ஜனநாயக நாட்டில் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி எழுப்பினால் தேர்தல் ஆணையர் அவர்களுடைய கடமை முறையாக பரிசீலித்து அதன் மீது நடவடிக்கை எடுப்பது. ஆனால் அந்த முறையான இல்ல, அந்த முறையான பரிசீலிப்பு இல்லை.
கர்நாடகத்தில் உரிய விளக்கத்தை கொடுத்துருக்கதா சொல்றாங்க. எங்களை நேரம் நீங்க எழுத்துப்பூர்வமாக எதுவும் எங்கள்கிட்ட புகார் வரலங்கிறாங்க.
ஏருங்க, இல்லைங்க, எம்பி நாடாளுமன்ற கூட்டுக்குழு வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள்
டிடிஎஸ் ரவிச்சந்திரன் நீங்க குறுக்கிடுறீங்க. இல்லை நம்ம தொடர்ந்து
நேர்மையா அவர் எடுத்துட்டு போகல.
சரி.
10 நிமிஷமா அவர் பேசிட்டு இருக்கார்.
எழுத்துப்பூர்வமா கம்ப்ளைண்ட் இருக்கு.
ரெண்டு பேரும் நாங்க 14 நிமிஷம் பேசுறோம். 10 நிமிஷத்துல 7 நிமிஷம் இவிஎம் பற்றியும் எஸ்ஐஆரையும் பற்றியும் பேசிட்டு இருக்காரு. விவாத தலைப்பு என்ன? அப்பனுக்கு பையனா பிறந்தா அவன் பிரதமர் ஆகணுமா? அதுதான் கேள்வி.
ஏங்க இப்ப பாஜக, ஏங்க பாஜகவில் இல்லையா?
அதுக்கு வாங்க முதல்ல.
தொடர் தோல்விகளுக்கு காரணம்
ஏங்க
அதுக்கு நான் வந்துட்டேன்.
அதுதான்.
பாஜகவில் இப்ப எத்தனையோ இப்போ அமைச்சர்களாக மத்திய அமைச்சர் இருக்காரு.
இப்ப நான் ஐயா
அவங்க பையன் வந்து எம்பியா இல்லையா, எம்எல்ஏவா இல்லையா?
இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
இந்த பீகார்ல காட்டட்டுமா,
அது தொடக்கத்திலே அவர்
ஒரு நிமிஷம்
டெல்லியில
குறிப்பிட்டார்.
ஒரு நிமிஷம்.
காட்டட்டுமா?
உங்க நேரம் நீங்க அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க, கொஞ்சம் அமைதியாக தயவு செஞ்சு.
தொடக்கத்திலே அதை குறிப்பிட்டாரு. அது
சார், அப்பனுக்கு பையன் தொழிலில் வரக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை. சொன்னால் நீங்கள் குலக்கல்வின்னு கொண்டு போய் உங்கள் ராஜாஜியை பிடிச்சி ஏமாத்துவீங்க.
திறமை இருந்தா வரலாங்க, மக்களை அழைச்சா வரலாங்க.
அப்பனுக்கு பையன் அந்த தொழிலில் வரலாம், வராமல் போகலாம். அது அந்த அப்பாவும் பையனும் எடுக்க வேண்டிய முடிவு. ஒரு கட்சியினுடைய முடிவே அப்பனும் பையனும் உட்கார்ந்து எடுப்பாங்கன்னா தான் பிரச்சனைங்கிறது தான் விவாதம். அடுத்தது என்ன கேட்டேன்? மாநில தலைவரை பற்றி கேட்டேன். நீங்கள் என்ன கேட்டீங்க? இவர் பட்டேல் பற்றி கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு? அவர் மத்திய அரசை சார்ந்து எத்தனையோ கேள்வி கேட்டிருக்காரு. காங்கிரஸ்காரர் மத்திய அரசு சார்ந்து தான் கேள்வி கேட்பார், எதிர்த்து தான் கேள்வி கேட்பார், ஆதரிச்சா கேள்வி கேட்பார்.
சரி சரி, இல்லை பேசலாம் சார்.
அதற்கப்புறம் அவர் வந்து உங்களை ஏன் பேசலாம், இன்னும் 3 மேட்டர் தப்பாக பேசியிருக்காரு, திருத்திடுறேன்.
இல்லை
நீங்கள் சீஃப் ஜஸ்டிஸ் ஒருத்தர் நீதிமன்றத்திலிருந்து ஒருத்தரை நியமித்து தான் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கணும். அதுதானே நீங்கள் பேசின ஒரு கருத்து.
உச்சநீதிமன்ற அந்த அதாவது தலைமை தேர்தல் ஆணையத்துடைய நியமிக்கிற அந்த குழுவில், தேர்வு குழுவில்
கடந்த 3 உச்சநீதிமன்ற நீதிபதி பதவி ஏற்கும் போது ராகுல் காந்தி எங்க இருந்தார்? நீதிமன்றத்தை நீங்கள் மதிப்பவராக இருந்தா சீஃப் ஜஸ்டிஸ் ஸ்வானின் பண்ணும்போது நீங்க எங்க இருந்தீங்க? நீங்க வர்றது ஒரு லீடர் ஆஃப் அப்போசிஷனா முக்கியமா இல்லையா? அதை நீங்க செய்தீர்களா? அப்ப நீதிமன்றத்தை நீங்க என்ன மதிக்கிறீங்க? சேஷன் என்பவர் தேர்தல் ஆணையராக இருக்கும் பொழுது ஒரே தேர்தல் ஆணையராகத்தானே இந்தியா பூரா இருந்தது. அப்படித்தானே இந்தியா வளர்ந்தது. அவர் தானே இந்த இந்தியாவுக்கு சொன்னார், நான் அரசின் பகுதி இல்லை, நான் அரசின் பகுதி இல்லைன்னு தெளிவாக சொன்னார். அப்ப 2 பேரை போட்டு அந்த தேர்தல் ஆணையத்தை குழப்பியது யாரு? காங்கிரஸ் தானே. பேச வேண்டும் என்று சொன்ன இப்போ ஒண்ணுமே இல்லைங்க. தென்னகத்தில் காங்கிரஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. 3 மாநிலங்களில், கர்நாடகாவில் ஆளுது, தெலுங்கானாவில் ஆளுது, கேரளாவில் வெற்றி பெற்று கொண்டு வந்திருக்கு. தமிழ்நாட்டில் அதனுடைய நிலைமை என்ன?
சரி,
தமிழ்நாட்டில் அது வந்து இந்த அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்துவதற்கு எந்த காரணியங்களும் இல்லையா? தன்னை தானே மேலே கொடுத்து கொண்டு வர வேண்டாமா?
மக்கள் உணர்வோடையும் இல்லை, கட்சிக்காரங்க உணர்வோடும் இல்லைங்கிறீங்களா தமிழ்நாட்டில்?
காமராஜ் என்பவரை உதாசீனப்படுத்துகின்ற அளவுக்கு இந்திரா காந்தி அம்மா மட்டும் முடிவெடுத்தார்களா, இல்லை இந்திய தேசமே முடிவெடுத்ததா?
சரி சரி, பேசலாம். சரி, நம்பிக்கை.
அவரை எப்படி முடிவு பண்ணீங்க?
சரி
அதை தான் நான் 3வது குற்றச்சாட்டை வச்சேன்.
சரி
மாநில தலைவர்களை மட்டுப்படுத்திய வேலையை காங்கிரஸ் செஞ்சார். நீங்க இவிஎம் மிஷின்ல போனாங்க, 10 பேர் செத்து போனவங்களை இவர் போய் செயின்ட் ராகுல் காந்தி வந்து திருப்பி இப்போ உயிரோட கொண்டு வந்துட்டாரு. 350 பேருக்கு ஒரே இடத்துல ஓட்டு வந்திருக்க, அதுக்கு எவன் பேசுறது?
ஏங்க மாநில தலைவரை நீங்க என்ன மதிப்பு கொடுத்தீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
பேசுறதாக தேர்தலில் தோக்கிறவங்க வாத்தியார் சரியில்லை, பேப்பர் சரியில்லை, விட்டடிக்க விடலைன்னு சொல்லத்தான் செய்வான். அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. கேட்குற கேள்வி என்னன்னா, அப்பாவுடைய பையன் பிரதமராகலாமா? வேற யாருக்கும் வழி இல்லையா?
சரி, இன்றைய விவாதத்தின் தலைப்பை நான் மீண்டும் எல்லாருக்கும்
அதுதானே விவாதத்தின் உச்சகட்டம்.
மன்மோகன் சிங் வந்தாரு, எப்படி நரசிம்மராவ் வந்தாரு?
சொல்லிடுறேன்.
ஏன் அவங்க எல்லாம் பிரதமர் ஆகலையா?
நம்பிக்கை இழக்கும் கனகராஜ் அந்தந்த மாநில தலைமைக்கான ஒரு அங்கீகாரத்தை அல்ல அவர்களுடைய உணர்வோடு கருத்தை கேட்காமல் இருக்கிறது தான் ஒரு காரணம்.
வழிவிடலையா?
இன்னைக்கு அதுதான் கர்நாடகம் வரை எதிர்வச்சுக்கிட்டு இருக்கு. கர்நாடகத்தில் டி.கே. சிவகுமார் சொல்றார், வார்த்தை ரொம்ப வலிமையானது, சொன்ன சொல்ல காப்பாற்றணும், கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்கிறார். சித்தராமையா என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, யாருக்கும் பயனில்லாத வார்த்தைகளால் எந்த பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறார், யாருக்கும் உதவாத வார்த்தைகளால் எந்த பிரயோஜனம் இல்லைங்கிறார். இது ரெண்டு பேருக்குள்ள ஒரு கருத்து. முதல்ல அப்புறம் போகிறாங்க, மேலிடம் வரைக்கும் போகிறாங்க, டெல்லிக்கெல்லாம் போயிட்டு வராங்க. Congress கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்றாரு, அவரும் கர்நாடகத்துக்காரர் தான். ஹைகமாண்ட் முடிவு செய்யும் அப்படின்னாக்கா வீரப்ப மொய்லி சொல்றாரு, அகில இந்திய Congress தலைவர் தான் ஹைகமாண்ட், அவரை மீறி யார் ஹைகமாண்ட் அப்படிங்கிறார். இப்போ ஒரு வந்து ஒரு பொம்மையா ஒரு தலைவராக இருக்கிறாரா?
இல்லைங்க, அப்படி இல்லை, இல்லைங்க,
செயல்பட விடாம தடுத்து வச்சிருக்காங்களா காந்தி குடும்பத்தில்?
இல்லைங்க, அந்த மாதிரி இல்லைங்க. இப்போது மாண்புமிகு முதலமைச்சர் சீதாராமையை பொறுத்தவரையிலும் துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமாரை பொறுத்தவரையிலும் அவர்கள் இருவருமே வந்து நாங்களே பேசி தீர்த்து கொள்கிறோம் என்று அறிக்கை கொடுத்துருக்காங்க.
ரெண்டு பேரும் ஒன்றா இட்லி எல்லாம் சாப்பிட்டு பேட்டி கொடுத்தாங்க சார்.
அதன் பார்த்து அது
இன்னொன்று சொல்லியிருக்காங்க, மேலிடத்தினுடைய உத்தரவுக்கு கட்டுப்படுவோம்.
இருங்க, நான் கட்டுப்படுவோன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஜனநாயகமான கட்சி. இதில் எங்களை பொறுத்தவரையிலும் இப்போ பத்திரிகையாளர் அவர் விஸ்வா அவர்கள் பேசும்போது நான் குறுக்கிட விரும்பலை. அவர் நேரு அவர்களை பற்றி பேசும்போது நேரு காங்கிரஸ்ன்னு சொன்னார். ஜவஹர்லால் நேரு அவர்கள் 9 ஆண்டு காலம் சிறையிலிருந்து இந்திய விடுதலைக்காக பாடுபட்டு அதன் பிறகு பிரதமரானார். அதன் பிறகு அன்னை இந்திரா காந்தி அவர்கள் தங்கள் உயிரை கொடுத்து வங்காளதேசத்தை பிரித்து இந்தியா பலமிக்க நாடாக பசுமை புரட்சி ஏற்படுத்தி இந்தியாவை தன்னிறைவு நாடாக மாற்றினார்கள். அதன் பிறகு ராஜீவ்காந்தி அவர்கள் கணினி தந்தையாக இருந்து இந்தியாவிற்கு பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை கொண்டு வந்து 18 வயது வந்தவர்கள் இன்றைக்கு ஓட்டு போடலாம் என்ற ஒரு மாபெரும் புரட்சியை கொண்டு வந்தவர்கள்.
சரி, சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் இந்த தேசத்துக்கு என்ன செஞ்சிருக்காங்க
ஆகவே அவர்கள் இந்நாட்டிற்காக வம்சாவளியாக ரத்தத்தை சிந்தியவர்கள். விடுதலை போராட்டத்திலும் சரி, இதிலையும் சரி. நான் என்ன கேட்கிறேன் என்றால், விஸ்வா அவர்களை பார்த்து, அதுபோல இப்போ ரத்தம் சிந்திய நாட்டிற்காக இந்திய விடுதலைக்காக ரத்தம் சிந்தியவர்கள் பிஜேபி கட்சியிலேயோ அல்லது RSS Sangh Parivar கட்சியிலேயோ இருக்கின்றார்கள் என்றால் நீங்கள் பெயரிட்டு கூறலாம். நான் இந்த விடுதலைக்காக பாடுபட்டவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் நான் அதை வரவேற்கிறேன்.
சார்? விடுதலைக்காக பாடுபட்டதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை சார்.
காந்தியே சொல்லியிருக்காரு, சுதந்திரத்திற்கு பிறகு காங்கிரஸே கலைச்சிருக்கலாம்னு சொல்ல வார்த்தையெல்லாம் வந்துச்சுல்ல.
நீங்கள் அதை அவங்கள
அதற்கு பிறகு இப்போ நம்ம 2025ல இருக்கோம் சார்.
ஆமாங்க,
சுதந்திரம் பெற்ற இவ்வளவு ஆண்டுகள் ஆயிட்டு சார்.
ஆமாம்,
நீண்ட காலம் ஆட்சியில் இருந்ததும் Congress தான்.
ஆமாங்க,
நீண்ட காலமாக ஆட்சியில் இருந்த Congress இன்றைக்கு ஒரு 3 மாநிலத்தோடு சுருங்கி இருக்கு.
ம்.
அதுவுமே நாளைக்கு கேள்விக்குறியாக இருக்கு. இது ஏன் அப்படிங்கிறப்ப ஜனநாயகத்திற்கு வலிமையான எதிர்க்கட்சி தேவை என்கிற அடிப்படையில் Congress தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ளாமல் இருக்கு, மாநில தலைவர்களை மதிக்காமல் இருக்கு, மாநிலத்தில் உள்ள மக்களுடைய உணர்வுகளை ஏற்காமல் இருக்குன்னு தான் சொல்றாங்க. அது சரியா தவறா அப்படிங்கிறது தான் நீங்க கேள்வியை முன்வைக்கணும்.
இது பியூரா சொல்கிறேன்.
இங்க பாஜகவுடைய பிரதிநிதிகள் இங்க யாரும் இல்லை.
இருங்க இருங்க இருங்க, ஏங்க இப்போ நீங்கள் இருங்க இருங்க, நீங்கள் இப்போ டிஸ்கஸ் பண்ணுறீங்கல்ல Congress ல.
இல்ல இருங்க இருங்க, நான் முடிச்சிடுறேன் கனகராஜ்.
இல்லை இல்லை, ஒரே ஒரு
நான் கேள்வியை நான் முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு நேரம் இருக்கு, விரிவாக பேசலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
பிஜேபியுடைய பிரதிநிதிகளோ நீங்கள் சொல்கிற ஆர்எஸ்எஸோட பிரதிநிதிகளோ இங்கே இல்லை. மாற்று கருத்து, அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர், அவர் கருத்தை சொல்லியிருக்காரு. அவருக்கு வேற ஒரு சாயத்தை பூச நீங்கள் முயலாதீங்க.
இல்லைங்க, அவருடைய இதில் உள்நோக்கம் இருக்குன்னு தான் சொல்கிறேன்.
ஒன்று உங்கள் உங்கள் கேள்விக்கான பதில் வரும். ரவி.
சென்னையோட புது கோயம்பேடு பக்கத்துல, அதுவும் வண்டலூர்ல அபார்ட்மெண்ட் பிரைஸ்லயே உங்க ட்ரீம் வில்லாவை கட்டுமா? Phase 1 and phase 2 sold out தொடர்ந்து இப்போ உங்களுக்காக launching G Square Regal Park Phase 3 at Vandalur. Easy கனெக்டிவிட்டிக்கு outer ring road, Vandalur junction and railway station, Kilambakkam bus stand and gateway IT பார்க்குக்கு ரொம்ப பக்கத்துலயும் and 5 minutes from upcoming metro and Tambaram and just 15 minutes from airport. கூடவே added advantages of 50+ world class amenities இருக்கு. அண்ட் முக்கியமா அமிர்தா வித்யாலயா ஸ்கூலும் நம்ம கம்யூனிட்டிக்குள்ளேயே இருக்கு. Launching price of villa plot starts from just ₹4,950 per square feet. 200% future appreciation இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை விட பெட்டர் டீல் சான்ஸே இல்ல. Call 89397 50009.